அவுதுல்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அன்பார்ந்த நேயர்களே, நமது காசா விடுதலை போரில் என்னென்ன நடந்து கொண்டிருக்கிறது என்பதை வைகறை விஷன் சேனலில் தந்திருக்கிறோம், பாருங்கள். இதில் நத்தியான்குவினுடைய அமெரிக்கா விஜயம் பற்றிய ஒரு சில தகவல்கள். அமெரிக்காவில் போய் உட்கார்ந்துக்கிட்டு ரெண்டு பேரும் ஈரானை தோக்கடிச்சிட்டோம் அப்படின்னு பேசிக்கிட்டு இருக்கிறாங்க. ஆனால் ட்ரெண்ட் என்னன்னா, உலகத்தில் இன்னைக்கு அலி காமினி மிகப்பெரியதொரு மிகப்பெரியதொரு தலைவராக போற்றப்படுகிறார். தமிழ்நாட்டில் அவரை புகழ்ந்து வரக்கூடிய பாடல்கள் எல்லாம் சொல்லி மாளாது. அந்த அளவுக்கு வாராண்டா வாராண்டா பாசாங்கிற இதில் இருந்தால் தொடங்கி நிறைய அவரை அவர் இன்னைக்கு ஒரு இன்டர்நேஷ்னல் ஹீரோ. ஆனால் ஈரானை நாம் வெற்றி கொண்டு விட்டோம் என்று ரெண்டு பேரும் வெண் சாமரம் வீசிக்கொள்கிறார்கள். அங்கே போய் இந்த பொய்யை சொல்லி பார்க்குறான். ஆனால் அமெரிக்காவிலிருந்து வரக்கூடிய பத்திரிகைகள் உடனுக்குடனேயே அதை ரிப்பீட் பண்ணி அதை இல்லை என்று நீங்கள் மிகப்பெரியதொரு தோல்வியை சந்தித்தீர்கள், ஈரான் இன்னும் அதிகமான பலத்தோடு இஸ்ரேலை தாக்க இருக்கிறது என்று செய்திகளை போடுகின்றன. அடுத்து நத்தியான்ஹு என்ன செய்கிறான், ட்ரம்ப்பை உலகத்தில் உள்ள சமாதான அதிக போர்களை நிறுத்தியவர் என்பதற்காக அவருக்கு நோபல் பீஸ் பிரைஸ் கொடுக்கணுமா. நோபல் பீஸ் பிரைஸு யாருக்கு? நித்தமும் ஆட்களை கொலை செய்கின்ற கூக்ளக்ஸ் கிளான் என்று சொல்லக்கூடிய தீவிரவாத அமைப்பை சார்ந்தவருக்கு, காசா மக்களை பட்டினி போட்டு கொலை செய்கிற திட்டத்தை கொண்டு வந்த ட்ரம்ப்புக்கு இவர் நோபல் பிரைஸை சொல்லுவாராம். இப்போ என்னன்னா, நம்ம கூர்மையாக கவனிக்க வேண்டியது, ஐக்கிய நாடுகள் சபையை ஒன்றும் இல்லாமல் ஆக்கிட்டாங்க. அடுத்து ஐசிஜி என்ற இன்டர்நேஷ்னல் கிரிமினல் கோர்ட்டை ஒன்றும் இல்லாமல் ஆக்கிட்டாங்க. அடுத்தால ஐசிஜேன்னு சொல்லக்கூடிய இன்டர்நேஷ்னல் கோர்ட் ஆஃப் ஜஸ்டிஸை ஒன்றும் இல்லாமல் ஆக்கிட்டாங்க. ஐசிசிக்கு மேலே பொருளாதார தடையை விதித்த நாடு, உண்மையை சொன்னதற்கும் நியாயத்தின் பக்கம் நின்றதற்கும் விதித்த நாடு அமெரிக்கா, ட்ரம்ப். இந்த ஈரானில் நடக்கக்கூடிய யுரேனியம் என்ரிச்மெண்ட் ப்ரோக்ராமை ரெண்டாயிரத்தி பதினஞ்சில் ஈரானை தூக்கி வெளியே போடுவோன்னு போட்டு அவங்க அதுக்கு பிறகுதான் வேகமாக வளர்ந்தாங்க. இப்போ தாக்க போகிறோன்னு சொல்லி தாக்கவும் இல்லை, தாக்குனால பெரிய இம்பேக்ட் இல்லை. அவங்க யுரேனியம் எங்கே இருக்குன்னு தெரியல. இதுக்கிடையில் ஈரான் ஒரு உண்மையை கண்டுபிடித்து இருக்கிறது. ஐஏஇஏ எப்படி இஸ்ரேலுக்கும் அமெரிக்காவுக்கும் உளவாளியாக இருந்து ஈரானுடைய அணு உலைகளை அடையாளம் கண்டு தாக்குவதற்கு உதவி செய்தது என்பதை கண்டுபிடித்து ஐஏஇஏ வெளியில் அனுப்பிட்டாங்க. இப்போ அதுவும் அந்த நிறுவனமும் பாதிக்கப்பட்டு விட்டது. இப்போ நோபல் பீஸ் ப்ரைஸும் சீன் ஆயிரும். இனிமேல் வேறவனுக்காக கொடுத்தா வேண்டான்ருவான். அந்த அளவுக்கு நோபல் பீஸ் ப்ரைஸு அவமானப்படுத்தி கொண்டு இருக்கிறார்கள். அங்கே இருந்து கொண்டு ஈரான் லாலி பாடுகிறார்கள்.
ஈரான் எத்தகைய ஒரு இழப்பை ஏற்படுத்தியது என்பதை முற்றாக மறைத்து விட்டார்கள். இருந்தாலும் கொஞ்சம் கொஞ்சமாக வந்து கொண்டு இருக்குது. அது பற்றிய முழுமையான கட்டுரை ஒன்றை வைகறை வெளிச்சம் இதழில் இடம்பெற செய்கிறோம். அடுத்தது இன்னும் பழைய இழப்புகள் என்னன்னா, நெதன்யாகு அமெரிக்கா போன பிறகு இங்கே ஈஸியாக எல்லாத்தையும் சொல்கிறாங்க. எவ்வளோ பெரிய நஷ்டத்தை ஏற்படுத்தினார்கள், என்ன மாதிரி நம்ம பவர் கட்டில் இருக்கிறோம், எப்படி ஹூத்திஸோட தாக்குதல் தொடர்ந்து நம்மளை பதுங்கு குழிக்கு அனுப்பி கொண்டு இருக்கிறது, இதனால் கிரீஸு சைப்ரஸு போன்ற நாடுகளுக்கு ஓடிக்கொண்டு இருக்கிறார்கள். அப்போதும் ஒன்றை நாம் கவனிக்க வேண்டும், இவர்கள் ஐரோப்பாவுக்கு போகவில்லை. ஐரோப்பாவில் யூதர்களுக்கு எந்த நிலையிலும் இடம் கிடையாது. நீங்கள் இஸ்ரேலிலே இருந்து செத்து மடியுங்கள், அதற்கு உங்களுக்கு பணம் தருகிறோம், ஆயுதம் தருகிறோம் என்ற நிலையைத்தான் ஐரோப்பிய நாடுகள் எடுத்திருக்கின்றன. இதை யூத நாடு ஒன்று அன்றைக்கு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தெட்டில் எங்களுக்கு ஐரோப்பாவில் தாருங்கன்னு கேட்டதுக்கு தரமாட்டேன்னு சொன்னானோ, இப்போ வெஸ்ட் ஏசியாவில் கொண்டு வந்து வச்சுக்கிட்டு அங்கே பிரச்சனை பண்ணி கொண்டு இருக்கிறார்கள். இப்பொழுது உயிருக்கு பயந்து ஓடுபவர்களுக்கு கூட அங்கே இடம் தரமாட்டேன் என்று சொல்கிறார்கள். இணைந்திருங்கள், எல்லா தகவலையும் தருகிறோம். வாசில்.
அல்ஹம்துலில்லாஹ்.